அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். வெண்ணிலா மேடம் அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு குழந்தைக்கும் பெற்றோருக்கும் சம்பந்தம் உள்ளது என்பதை அறிவோம். அப்படி இருக்க ஒரு குழந்தையின் ஜாதகத்தை வைத்து தாய் தந்தையின் நோய்கள், வேலை, தொழில், முன்னேற்றம், நஷ்டம் இவற்றை அறியலாமா ஐயா? அறியலாம் எனில் ஒரு தாய் தந்தைக்கு 10 குழந்தைகள் கூட இருக்கலாம். அவர்கள் அனைவரின் ஜாதகத்திலும் அவற்றை அறிய முடியுமா ஐயா? உதாரணமாக தந்தைக்கு கிட்னி ஃபெயிலியர் எனில் அது 10 பேரின் ஜாதகத்திலும் காட்டுமா ஐயா? விளக்குங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஒரு அற்புதமான கேள்வியும் கூட இது. ஏன் அப்படின்னா ஏன்னா நம்ம ஒரே ஜாதகத்தை வச்சுட்டு குழந்தைக்கு அப்பா, அம்மா, மாமா, சித்தப்பா, பெரியப்பா எல்லாருக்கும் ஜாதகம் பார்க்குற ஒரு வழக்கம் ஜென்ரலாக நம்மகிட்ட இருக்குதான் இருக்குது. அதாவது என்னன்னாவே ஜோதிடம் என்பது ஒரு 5வது பாவத்துடைய காரகத்தில் வரத்தால இதில் நிறைய விஷயங்கள் வந்து லாஜிக் இல்லாமல் தான் இருந்துட்டுருக்கு ஆக்சுவலாக. அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது பெரிய அளவுக்கு இப்போ பழைய முறையோ அல்லது பழைய முறையை பின்பற்றவர்களோ இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இது வராங்க ஆக்சுவலாக. ஒரே ஜாதகத்தை இது ஜோசியருக்கே தெரியும் அது தவறுன்ட்டு, ஜோசியருக்கே தெரியும். பட் இருந்தாலும் கிளைண்ட்டுக்கிட்ட என்ன சொல்கிறது, ஏதோ ஒன்று சொல்லி ஆகணும் இல்லையா, அதுக்காக அப்படியே அவங்க போயிடுறாங்க. இது வந்து இந்த கேள்விக்கு என்ன ஆன்சர்னா அது முடியாது தான். ஆனால் என்னன்னா குழந்தைக்கு தந்தை, அதாவது குழந்தையால் தந்தைக்கு பாதிப்பு இதெல்லாம் சொல்லுவதை விட ஒரு ஜாதகத்தில் சூரியனோ சந்திரனோ கெட்டு போயிருந்து 9வது வீடோ 4வது வீடோ கெட்டு போயிருந்தா அந்த குழந்தைக்கு தகப்பனாரால பிரச்சனை, குழந்தைக்கு தகப்பனார் மூலமாக எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் அறியலாம ஒழிய தகப்பனாருக்கு எப்படி இருக்குன்னு நம்ம டிசைட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அவர் பிறந்துடுறாரு. அப்போது குழந்தையோடைய, அதாவது குழந்தைக்கு முன்னாடியே அவருடைய விதி வந்து நிர்ணயிக்கப்படுது. குழந்தை அதுக்கப்புறம் ஒரு 30 வருஷம் கழிச்சோ இது ஒரு 35 வருஷம் கழிச்சோ தான் பிறக்குது அப்படின்னும் போது அது வந்து ஒரு லாஜிக் இல்லைன்னு வச்சுங்களேன். அதாவது குழந்தை மூலமாக குழந்தையால் குழந்தைக்கு தகப்பனார் மூலமாக அனுகூலம் இருக்கா இல்லையா? உதாரணத்துக்கு சூரியன் 8-12, 9வது 8-12, இந்த சூரிய தசையோ அல்லது 9 கூடிய தசையோ அவருக்கு இதே ரெண்டு அமைப்பு இருந்து ரெண்டு கிரகத்தோட தசை ஒருத்தருக்கு நடக்கும்போது ஒன்று தகப்பனார் இறந்துடுறாரு, அல்லது தகப்பனார் வந்து அம்மாவை விட்டுட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் தகப்பனார் அந்த குழந்தை பார்க்கல. இந்த மாதிரி விஷயம் ஒன்றா, அதாவது குழந்தைக்கு லாபமா நஷ்டமா இது ஒன்றா தெரியுமே ஒழிய குழந்தையால் அப்பாவுக்கு டெவலப்மெண்ட்டா அப்படிங்கிற விஷயம்லாம் நம்ம சரியாக வராது. ஆனால் இன்னைக்கு பெரும்பாலான ஜோசியர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அப்பாவுக்கு ஜாதகம் இருக்காது, அப்போ குழந்தையோட ஜாதகத்தை வச்சு அப்பாவை பார்க்கலாமான்னு ஒரு கேள்வியை ஒரு ஜோசியர்கிட்ட கேட்கும்போது ஜோசியர் முடியாதுன்னு சொன்னால் அந்த கிளைண்ட்டு போயிடுவாங்க. அப்போ அதை வச்சுக்கிட்டு ஏதோ சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அவங்கவுங்க இன்ட்யூஷன் சார்ந்தது, இது பிரசன்னம் மூலமாக கூட எடுத்துக்கலாம். அதனால் நம்ம குழந்தையை வைத்து பெற்றோருக்கு வந்து நம்ம ஜாதகம் பார்த்தல் என்பது அவ்வளோ சிறப்பாக வராது. தோராயமாக நமக்கு ஜாதகத்தில் சூரியனோ சந்திரனோ ரெண்டுமே தகப்பனாருக்கு கண்டம் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஓரளவுக்கு கணிக்கலாம். அதாவது ஓரளவுக்குங்கிறது எவ்வளோ சதவீதம்னா ஒரு 5% 10% வரைக்கும். இது வந்து ஒரு கேரண்டி தர முடியாது. ஏன்னா சூரியன் வந்து ஜாதகத்தில் 8வது வீட்டு தொடர்பு கொண்டிருக்கும். நாம் நினைப்போம் அப்பா டெத் ஆகிடுவார்னு, ஆனால் ஒரு ஆக்சிடென்ட்டில் கை எலும்பு முறிஞ்சு போகும். அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் எலும்புக்கு காரகன்றதில் அது மாதிரி வேலை செய்யுது. அதனால் இது வந்து ஒரு அனுமானமாக எடுத்துக்கலாமே வழிய அதை விட அப்பாவோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுறது தான் சரியான ஒரு அமைப்பு. அது அழகாக நீங்களே சொல்லிட்டீங்க, 10 பேர் ஜாதகத்தில் அது காட்டுமானா அது மாதிரிலாம் காட்டாது. ஓகேங்களா? அதாவது ஜோதிடம் என்பது கிட்டத்தட்ட அது வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு துறை தான். மற்ற துறை மாதிரி ரொம்ப லாஜிக்கலாக வராது. அதனால் நாம் வந்து இது வந்து ரொம்ப மூட நம்பிக்கை இருக்கக்கூடிய துறைகளில் இதுவும் ஒன்று. அந்த வகையில் ஒரு குழந்தைய வச்சுட்டு ஃபுல் ஃபேமிலியே நம்ம எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது சரியாக வராது. இது அவங்கவுங்க ஜாதகம் தான் அவங்கவுங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்.